மதராஸ் மாகாணத்தின் வரலாற்றை பற்றி தெரிந்து கொள்ளலாம். மதராஸ் மாகாணம் 1801ஆம் ஆண்டில் உருவாக்கப்பட்டது. இது பிரிட்டிஷ் இந்தியாவின் முக்கியமான ஒரு நிர்வாக பிரிவு ஆகும். இது மதராஸ் மாகாணம் என்றும் அழைக்கப்பட்டது. தமிழ்நாட்டின் நான்கு மண்டலங்களை பற்றி தெரிந்து கொள்ளலாம். மண்டலம் ஒன்றை பற்றி தெரிந்து கொள்ளலாம்.
சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், திருவண்ணாமலை, திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, விழுப்புரம், கடலூர் மற்றும் கள்ளக்குறிச்சி ஆகிய மாவட்டங்கள் எங்கள் மண்டலத்தில் உள்ளன.
தமிழக அரசின் தலைமை செயலகமான புனித ஜார்ஜ் கோட்டை எங்களிடம் உள்ளது.
வரலாற்றுக்கு முந்தைய கற்கருவிகளுக்கு பெயர் பெற்ற குடிகள் குகைகள் திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ளது. யுனெஸ்கோ பாரம்பரிய இடமாக அறிவித்துள்ளது மாமல்லபுரம் எங்களிடம் உள்ளது.
இராமபுரம் சேத்திப்பட்டில் கல்வெட்டுகள் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூரில் கிடைத்தன.
சின்ன பொம்மி நாயக்கர், திம்மாரெட்டி நாயக்கர் கட்டிய வேலூர் கோட்டை இதுதான். காவலூரில் ஆசியாவிலே மிகப்பெரிய வானிலை ஆய்வகமான வைணு பாபு ஆய்வகம் உள்ளது.
உலகம் முழுவதிலும் இருந்து மக்கள் வருகை தந்து பண்பாட்டு நகரமாக விளங்கும் ஆரோவில் விழுப்புரம் மாவட்டத்தில் தான் உள்ளது.
விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள மூன்று குன்றுகளில் சிறந்த இடத்தில் செஞ்சிக்கோட்டை கட்டப்பட்டுள்ளது. சேலம், தர்மபுரி, கிருஷ்ணகிரி, நாமக்கல், கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர், நீலகிரி, திண்டுக்கல் ஆகிய மாவட்டங்கள் எங்கள் மண்டலத்தில் உள்ளன.
ஸ்டான்லி நீர்த்தேக்கம் என்று அழைக்கப்படும் மேட்டூர் அணை சேலம் மாவட்டத்தில் காவிரி ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது.
ஒகேனக்கல் அருவி தர்மபுரி மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இங்கு மூங்கில் பரிசல் சவாரி செய்து மிகவும் புகழ் பெற்றது.
ஓசூர் தொழிற்சாலையில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அமைந்துள்ளது.
தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என்று அழைக்கப்படும் கோயம்புத்தூர் இங்குதான் உள்ளது.
ஆனைமலை வனவிலங்கு சரணாலயம் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. ஆடை தயாரிப்பில் ஈரோடு மாவட்டம் புகழ்பெற்று விளங்குகிறது.
தென்னிந்தியாவின் நான்காவது மிக உயர்ந்த சிகரம் தொட்டபெட்டா நீலகிரி மாவட்டத்தில் அமைந்துள்ளது. மலைகளின் ராணி என்று அழைக்கப்படும் ஊட்டி இங்குதான் உள்ளது.
மண்டலம் 2ஐ பற்றி தெரிந்து கொண்டீர்களா? மண்டலம் 3க்கு செல்லலாம்.
திருச்சி, கரூர், புதுக்கோட்டை, பெரம்பலூர், அரியலூர், தஞ்சாவூர், திருவாரூர் மற்றும் மயிலாடுதுறை ஆகிய மாவட்டங்கள் எங்கள் மண்டலத்தில் உள்ளன.
திருச்சிராப்பள்ளியில் உள்ள மலைக்கோட்டை கோவில் 83 மீட்டர் உயரமுள்ள பழமையான பாறையின் மீது உள்ளது.
ரஞ்சன்குடி கோட்டை பெரம்பலூர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இது கர்நாடக நவாபினத்தில் கட்டப்பட்டுள்ளது.
கங்கை கொண்ட சோழபுரம் அரியலூர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இது யுனெஸ்கோ நிறுவனத்தால் அறிவிக்கப்பட்ட உலக புகழ்பெற்ற பாரம்பரிய சின்னமாகும்.
கல்லணையும் தஞ்சை பெரிய கோவில் தஞ்சாவூர் மாவட்டத்தில் அமைந்துள்ளன. அந்த மாவட்டம் தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியம் என்று அழைக்கப்படுகிறது.
மண்டலம் 4ஐ பற்றி தெரிந்து கொள்ளலாம்.
மதுரை, ராமநாதபுரம், தேனி, விருதுநகர், சிவகங்கை, திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி ஆகிய மாவட்டங்கள் எங்கள் மண்டலத்தில் உள்ளன.
திருமலை நாயக்கர் கோயில் மதுரை மாவட்டத்தில் அமைந்துள்ளது.
ஏலக்காய் நகரம் என்னும் போட்டி நகரத்தில் தேனி மாவட்டத்தில் அமைந்துள்ளது. சங்க காலத்தில் நகர்ப்புற குடியேற்ற பகுதியான இருந்த கீழடி சிவகங்கை மாவட்டத்தில் அமைந்துள்ளது.
திருநெல்வேலி மாவட்டம் தாமிரபரணி ஆற்றங்கரையில் அமைந்துள்ளது.
குற்றாலம் அருவி தென்காசி மாவட்டத்தில் உள்ளது. தென்னிந்தியாவின் ஆரோக்கிய நீரூற்று என அழைக்கப்படுகின்றன.
தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள பாஞ்சாலங்குறிச்சியில் வீரபாண்டி கட்டபொம்மனுக்கு நினைவு கோட்டை தமிழக அரசால் கட்டப்பட்டுள்ளது.
மதராஸ் மாகாணத்தின் 4 மண்டலங்களை பற்றி தெரிந்து கொண்டீர்களா? நன்றி.